அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. நாளை இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று நிகழவிருக்கின்றது. முழு நிலவு நாள், அதாவது பௌர்ணமி தினத்தன்று அன்னைக்கு என்ன நிகழ்வு நிகழப்போகுது என்பதை ஆதிசக்தியானவங்க, ஆதி மகாசக்தியானவங்க செய்தியை சொல்லியிருக்காங்க. அன்பாலயத்தின் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க. பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓம் ஆதி சக்தியே போற்றி போற்றி, ஓம் காலபைரவரே போற்றி போற்றி. வருகின்ற முழு நிலவு தினத்தன்று அதனின்று கால பைரவரின் வீரியமான காந்த சக்தி வெளிப்படும். அதனின்று உருவாகும் காந்த அலைகளை நாடியே ஆதிசக்தியின் துளிகள் யாவும் ஒருங்கிணைந்து ஒடுங்கும். கால பைரவர் எனும் காந்த சுழலினால் ஈர்க்கப்பட்டு அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து ஓர் மாபெரும் சக்தி களஞ்சியமாக உருமாறிடும். ஒடுங்கிய ஆதிசக்தி எனும் அணுக்களின் மூல மைய வெப்ப ஆற்றல்கள் வீணுறாது பாதுகாத்திட காவலாய் நிலைக்கும் காந்த சுழலே கால பைரவரின் சக்தியாகும். மனிதர்கள் அன்றைய தினம் முழுவதும் இறைவனை பூஜித்து நின்றால் உள்மூலையில் நிகழும் மாற்றங்களை உணரலாம். அண்ணாமலையாரின் கூடத்தினில் நிகழும் இந்நிகழ்வுகளை மானுடர்கள் எத்திசையில் பரவி நின்றாலும் உணர்ந்திட இயலும். மூல மாற்றம் எனும் ஒடுக்கம் சூட்சுமமாய் பற்பல இடங்களில் நிகழும். இப்பிரபஞ்சத்தில் ஏழு படிநிலைகளில் சக்தியின் ஒடுக்கம் நிகழும். இப்பூமியிலும் ஏழு இடங்களில் சக்தியின் ஒடுக்கம் நிகழும். பின்னர் ஏழு ஒடுக்கமும் பூமியின் மைய மூல ஆற்றல்கள் நிறைந்த அண்ணாமலையினை வந்தடையும். முழு நிலவின் தினமன்று உதிக்கும் சூரிய உதய நாழிகை நாழிகையிலிருந்து மறுதினம் சூரிய உதய நாழிகை வரை ஆதிசக்தியின் ஒடுக்கம் பூரணமாக நடைபெறும். ஆதி அண்ணாமலையாரின் ஆலயத்தினில் மூல மைய செயல்கள் நடைபெறும். மேலும் இப்பூ உலகில் நிகழும் ஆதிசக்தியின் ஒடுக்கம் எனும் ஏழு நிலைகளும் முழு நிலவின் உச்சமான காலத்தில் அண்ணாமலையினை அடைந்து ஆதி அருணாச்சல ஆலயத்தின் மூல மைய ஆற்றலில் ஒடுங்கும். பின்னர் கால பைரவர் எனும் காந்த சுழலினால் ஈர்க்கப்பட்டு இணைக்கப்படும். இம்மாபெரும் நிகழ்வினை உணர்வதற்கு மானுடர்களுக்கு உச்சமான விழிப்புணர்வு அவசியம் ஆகும்.
இதன் பலாபலன்கள் என்பது யாதெனில், மனிதர்களின் குழப்ப நிலைகள் நீங்கும், தெளிந்த சிந்தனைகள் உருவாகும், ஆழ்ந்த அமைதியும் உருவாகும். அந்நிலையினை ஆழமாய் பற்றி கொண்டு அதனுடைய தன்மையினில் நிலைத்துவிட வேண்டும் எனில் வாழ்வு இனியதாகும், அன்றி பெரும் சிக்கலாகும். எத்திசையில் நிகழ்ந்தாலும் மனிதர்கள் அண்ணாமலையினை எண்ணியே தியானித்திட நிகழ்வுகளில் சக்தியினையும் உணரலாம். உள்மூலையில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்ந்து ஏற்றிடல் வேண்டும். ஆதிசக்தியினையும் கால பைரவரையும் தொடர் செயலாய் துதித்திட வேண்டும். ஆதி அருணாச்சலம் ஆலயத்தில் ஒன்று திரளும் ஆதிசக்தியானவர் அக்னியின் ரூபம் ஏற்று மகா யாகத்தினில் ஒன்று கலந்து அற்புத மாற்றங்களை உருவாக்கி விடுவார். ஆதிசக்தியின் ஒடுக்கம் கால பைரவர்க்குள் நிகழ்ந்த பின்னரே பனிரெண்டு தெய்வங்களும் யாகங்களின் மூலம் பூமியோடு பெருத்த தொடர்பினை உருவாக்கிடுவர். அனைவரது பணியும் வீரியமாய் நிகழத் துவங்கும். காத்திருந்து உன்னத நிலைகளை உணர்ந்து உயர்வடையவே வாழ்த்துகின்றேன். அன்பான அருளாசிகள். ஆமாங்க, வருகின்ற இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் வரலாம். இல்லை திருவண்ணாமலையின் கோவில் வாசலிலே இல்லை உள்ளேயோ அமர்ந்து தியானிக்கலாம். அந்த சமயத்தில் நீங்கள் உள் மூலையில் நிகழக்கூடிய நிகழ்வை உணர முடியும். ஏன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார மகா யாகம் முப்பதாம் தேதி நடைபெறுது. அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உள்மூலையில் நிகழ்வதை உணர்ந்து அதை நம்ம தெளியலாம். ஏதோ சும்மா இது ஏதோ எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த முப்பதாம் தேதி வந்து மிகப்பெரிய சிக்னல்ஸ் எல்லாருக்குமே வந்து கிடைக்க போகுது. பல்வேறு மனம் மாற்றங்கள் நிகழப்போகுது முப்பதாம் தேதியிலிருந்து. அன்றைய தினம் மிக அதி அற்புதமான மாற்றங்கள்லாம் நிகழவுள்ளது. ஏன்னா ஆதி மகா சக்தியினுடைய மகா யாகம் நடைபெறுகின்றது. மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த பூமியில் நிகழ காத்து கொண்டுள்ளது. அனைவருக்கும் நன்றி. இந்த மகா யாக சக்தியில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு வருகின்ற சனிக்கிழமை முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திருவண்ணாமலையில் ஆண்டாள் சிங்காரவேலு திருமண மண்டபத்தில் மிகப்பெரிய மகா சக்தி யாகம் நடைபெறுகின்றது. அதில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இந்த கலியுகத்தில் நிகழக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு வருகின்ற பௌர்ணமியிலிருந்து முப்பதாம் தேதி வரலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் உலகிலே நிகழ உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி.